வணக்கம் நேர்களுக்கு இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்புத்தாண்டு புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் அபிவிருத்தியை நோக்கி பயணிப்பதற்கான சக்தியையும் பலருக்கு கொடுத்திருக்கும் என நம்புகின்றோம். ஆம், இந்த எதிர்பார்ப்புடன் இன்றைய அபிவிருத்தியின் தேடல் நிகழ்ச்சிக்குள் செல்கின்றேன். பௌத்த இந்து பாரம்பரியங்களை கொண்ட தெற்காசிய நாடுகளில் சித்திரை புத்தாண்டு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. அதேபோன்று இலங்கையில் அது மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பாரம்பரிய நிகழ்வாகும். இந்துக்களும் பௌத்தர்களும் இந்த நாட்களில் மிகவும் விமர்சையாக இந்த நிகழ்வுகளில் ஈடுபடுகின்றனர். உண்மையில் இதன் பின்னணி என்ன? இந்த நாட்டின் இனங்களிடையே சகவாழ்வை கட்டியெழுப்புவதில் இந்த நிகழ்வுக்கு எந்தளவு பங்களிப்பு காணப்படுகிறது? இது குறித்து நாம் முதலாவது நிகழ்ச்சியினூடாக கலந்துரையாடுவோம்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சித்திரை புதுவேடத்தை கொண்டாடிய உங்கள் அனைவருக்கும் எமது இனிய சித்திரை புதுவேட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது இன்றைய நிகழ்ச்சியின் பிரதம அதிதியாக கலந்து கொள்ள வந்திருக்கின்றார் விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையத்தின் தலைவர் திருமதி சாந்தி சச்சிதானந்தம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழத்தம் பாரம்பரியத்தையும் தொன்மை வரலாறுகளையும் பறைசாற்றுகின்ற இந்த சித்திரை புதுவேடம் பற்றி ஆசிய நாடுகளிலே மிக அதிகமாக இந்த சித்திரை புதுவேடத்தை கொண்டாடுகின்றார்கள். இது தொடர்பில் நமக்கு சற்று விளக்கம் அளிக்க முடியுமா?
இந்த சித்திரை புது வருடத்தை பற்றி பல சர்ச்சைகள் இருக்கின்றன. இது உண்மையாக தமிழர்களுடைய பாரம்பரியமா அல்லது வடநாட்டிலிருந்து எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதா என்று எல்லாம் அதை பற்றி பேசுகின்றனர். எனினும் ஒரு கால மாற்றத்தை இது குறிக்கின்றது என்று நாங்கள் சொல்லலாம். ஒரு மாரிகாலம் கழிந்து இளவேனில் காலம் பிறக்கும் போது அந்த கால மாற்றத்தை இந்த ஒரு சடங்கின் மூலம் எங்களுடைய மூதாதையர் கொண்டாடி இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் இன்றும் தொடர்ந்து அனுசரித்து கொண்டு வருகின்றோம்.
இலங்கை ஆசிய நாடுகளை பொறுத்தவரையில் இலங்கைக்கு மிக முக்கியமான புதுவேடமாக ஏனைய ஆசிய நாடுகளை விடவும் இலங்கையில் இதனை வெகு சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். எவ்வாறான ஒரு கலாசார நடைமுறைகள் அல்லது எவ்வாறான பாரம்பரியங்களை முன்வைத்து இந்த தமிழர் சிங்களவர்களுக்கு இடையிலான இந்த புதுவேட கொண்டாட்டங்கள் எவ்வாறு இடம்பெறுகின்றது என்பது தொடர்பில் கூற முடியும்.
இலங்கையில் இது பிரதானமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு காரணம் நான் சொல்லலாம். இது பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அநேகம் வாழ்கின்ற நாடு. அவர்களுக்கு இப்போ தீபாவளி, தைப்பொங்கல் அந்த மாதிரியான பெரிய உற்சவங்கள் இல்லை, அது மிக குறைவு. ஆனால் மனித வாழ்க்கையில் இந்த உற்சவங்களும் மிக மிக தேவையான ஒரு விடயமாகும். இப்போ பௌத்த மதத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அது ஒரு தத்துவம், அது ஒரு பெரிய உயரிய தத்துவத்தை போதிக்கின்றது. ஆகவே அந்த மதம் வந்து இந்த கேளிக்கைகள் கொண்டாட்டங்களில் அவ்வளவு தன்னுடைய கவனத்தை செலுத்தவில்லை. இந்த காரணத்தினால்தான் இலங்கையில் குறிப்பாக sinhala மக்கள் மத்தியில் புது வருட கொண்டாட்டங்கள் மிக மிக விமரிசையாக அனுசரிக்கப்படுகின்றன. ஏனென்றால் அதுதான் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பெரிய ஒரு கேளிக்கை. ஆகவேதான் நான் நினைக்கின்றேன் ஆசிய நாடுகளில் இங்குதான் அது வெகுவாக கொண்டாடப்படுகின்றது என்று.
தமிழர்களும் சிங்களவர்களும் ஒன்றிணைந்த இந்த பாரம்பரியம், அதாவது சித்திரை புதுவேடம்,
பொதுவாக ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கின்றது, ரெண்டும் ஒன்றாக இருந்தால், ஒரே மாதிரி இருந்தால் அப்போ ஒற்றுமையாக இருப்பார்கள் என்று. அப்படி என்றால் ஒரே மாதிரியாக இல்லாவிட்டால் ஒற்றுமை வரவே வராதா? தமிழர் சிங்களவர் ஒரே மாதிரியான பாரம்பரியங்களை கொண்டிருப்பதால் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கலாம். அப்போ முஸ்லிம் மக்களுடன் நாங்கள் ஒற்றுமையாகவே இருக்க முடியாதா? ஆகவே நான் இதை நம்பவில்லை. ஒன்றாக இருந்தால்தான் ஒற்றுமையாக இருப்போம் என்பது அல்ல. ஒரே குடும்பத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளை எடுத்து பாருங்கள், சண்டை இல்லாத குடும்பமே இல்லை. ஒரே வயிற்றில் பிறந்த பிள்ளைகள், ஒரே வீட்டில் வளர்ந்தவர்கள், ஒரே மொழி பேசுகின்றவர்கள் தங்களுக்குள் அடிபிடிப்பட்டு நிற்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒரே மொழி பேசுவதனாலோ அல்லது ஒரே பாரம்பரியங்களை வைத்திருப்பதனாலோ எங்களுக்குள் ஒற்றுமை வராது.
தற்பொழுது வருகின்ற இந்த சமூகம், அதாவது மிலேனிய யுகம் என அழைக்கப்படுகின்ற இந்த சமூகத்தில் வளர்கின்ற பிள்ளைகள் இவ்வாறான சித்திரை புதுவேடம் அல்ல தொடர்பில் எவ்வாறான கருத்துக்கள், அவர்கள் நவீன பாரம்பரியங்களுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். அவர்கள் இந்த எமது பாரம்பரியங்களை, அதாவது தமிழர் தம் தொன்மை பாரம்பரியங்களை கடைபிடிக்கின்றனர் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம்.
ஆமாம்.
தற்பொழுது இவ்வாறான இந்த இளைஞர்கள் தொடர்பில் எவ்வாறான கருத்து?
இப்பொழுது என்ன என்றால், இப்போ முந்தி டிவி இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை, கம்ப்யூட்டர் கேம்ஸ் இல்லை. எதை கொண்டு நீங்கள் உங்களையே நீங்கள் என்ன ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக, how do you entertain yourself? இந்த சடங்குகள் வந்து மக்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்தது. அப்போ அது ஒரு தேவையாக வந்தது. சடங்கு குடும்பங்களை ஒன்று சேர்த்தது. இப்போ புது வருஷம் வந்த உடனே colombo ல இருக்கிற அண்ணா, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அப்பா எல்லாரும் சேர்ந்து மட்டக்களப்புக்கு வந்து ஒன்றாக சேர்ந்து இருக்கிறது. அப்போ குடும்பங்களை ஒன்று சேர்த்தது ஒன்று. அடுத்தது ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. இப்போ வந்து அது தேவையில்லாமல் போயிட்டுது. ஏனென்றால் நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்குது.
கடந்த கால யுத்த சூழல் இவற்றிலிருந்து சற்று அந்த உறவுகளுக்கிடையிலான ஒரு ஒற்றுமையை பிரித்து வைத்துள்ளது என ஒரு கருத்து நிலவுகின்றது. அது தொடர்பில் எவ்வாறான?
நான் நினைக்கின்றேன் யுத்தங்கள் வந்ததினால் இந்த யுத்த சூழல் எங்களை இன்னும் எங்களுடைய பாரம்பரியத்தை கட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு அளவுக்கு உதவி இருக்கின்றன. ஏன்னா வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் யார், அப்போ நாங்கள் கட்டாயம் இதை பின்பற்றியே ஆக வேணும், நாங்கள் தமிழாக்கள் அல்லது நாங்கள் சிங்களவர் ரெண்டு அந்த மாதிரியான ஒரு தேசிய உணர்வுகளும் அந்த சூழ்நிலைகளும் உண்மையில் இதை கொஞ்சம் வலுப்படுத்தி இருக்குதுன்னு தான் நான் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து யுத்த சூழலினால் பாதிக்கப்பட்டவராகவோ அல்லது இடம்பெயர்ந்து இந்த நலன்புரி நிலையங்களில் வாழ்பவராகவோ இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த பழக்கங்கள் அருகி போகலாம். ஆனால் மற்றவர்களுக்கு இது கட்டாயம் தேவை. இப்போ நான் வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களை பார்த்தோம் என்றால் அவர்கள் அந்த பூ பெய்துகின்ற சடங்குகள் எல்லாத்தையும் பெற்று விமர்சரியாக கொண்டாடுவார்கள். நாங்களே எங்களோட ஊரில் அவ்வளவு செய்வதே இல்லை. இனி ஐயரை வச்சு அந்த கொழுக்கட்டையை சுற்றுறதை சுற்றி எறிகிறதை எறிஞ்சு இந்த மாதிரியெல்லாம் இருப்பார்கள். ஏனென்றால் அங்கு எங்கு பயம் வருகிறதோ, எங்களுடைய அடையாளம் போய்விடுமோ, நாங்கள் வந்து வேறு இந்த இனத்துக்குள் சேர்ந்தவர்கள் என்று இல்லாமல் போய்விடுமோ என்ற பயம் வரும்போது நாங்கள் இன்னும் கூட எங்களுடைய சடங்குகளை கட்டிப்பிடிக்கிற ஒரு தன்மை இருக்கிறது. ஆகவே நான் அப்படித்தான் இதை பார்ப்பேன்.
tamil சமூகத்திற்கும் sinhala சமூகத்திற்கும் இடையில் காணப்படுகின்ற தற்பொழுது ஓரளவு நெருக்கமாக வந்தாலும் இன்னும் இதற்கான தேவைப்பாடுகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த பாரம்பரிய செயற்பாடுகள் இந்த இரு சமூகங்களையும் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளனவா? அவற்றுக்காக எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பில் விளக்கம் அளிக்க முடியும்.
அதற்கான வாய்ப்புகள் நாங்கள் இந்த சடங்கு சம்பிரதாயங்களில் இருக்கின்றனவா என்றால் அது கொஞ்சம் எனக்கு வந்து அதில் அவ்வளவு நம்பிக்கை இல்லை. sinhala மக்கள் இந்துக்களின் தெய்வங்களை வழிபடுகின்றனர். அவர்கள் ஏன் சத்யசாய் பாபாவையும் கூட sinhala மக்கள் வழிபடுகின்றனர். அவருக்கான பஜனையில் நீங்கள் போய் பாருங்க, அறக்கரவாசி அவர்களாகத்தான் இருக்கும். இருந்தும் என்ன, அதால் நாங்கள் பெரிதாக மாற்றம் காணப்போவதில்லை. ஆனால் ஒன்று என்னவென்றால் அந்த மற்றவர்களுடைய தேவையை உணரக்கூடிய ஒரு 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 நடைமுறையை நாங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் மத்தியிலும் நாங்கள் கொண்டு வர வேண்டும். அடுத்தவருடைய தேவையை, அவருடைய அபிலாஷைகளை உணர்ந்து மதித்து அதற்கான ஒரு இடத்தை எங்களுடைய சமூகத்திலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் கொடுப்பது. ஆகவே அந்த உணர்வின் மூலமாகத்தான் இந்த நாட்டில் சமாதானத்தை கட்டியெழுப்பலாம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்கிய உங்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
70களில் இலங்கைக்கு சொந்தமான தீவுதான் கச்சதீவு. இங்கு நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் தேவாலயம் காணப்படுகிறது. இத்தேவாலயத்தில் வருடம்தோறும் இடம்பெறுகின்ற உற்சவத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பினை கடந்த கால யுத்த சூழலின் காரணமாக பக்தர்கள் இழந்திருந்தனர். என்றாலும் அத்தடைகள் இன்று நீங்கியுள்ளது. ஆம், இவ்வருட உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களையே அடுத்து நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள்.
இந்தியாவின் தமிழ்நாட்டின் கரைகளிலிருந்து 4 மணித்தியாலங்களில் இவ்விடத்திற்கு பக்தர்கள் வருகின்றனர். இது இலங்கையிலிருந்து செல்வதை விடவும் குறுகிய நேரமாகும். ஆபத்தான கடல் பயணத்தினூடாக பல்வேறு கஷ்டங்களையும் பொருட்படுத்தாது இலங்கையின் கச்சத்தீவில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தை வந்தடைந்துள்ள சுமார் 13,000 பக்தர்களே இவர்கள்.
கத்தோலிக்க பக்தர்களின் நாட்காட்டியின் பிரகாரம் 1905ஆம் ஆண்டு முதல் வருடாந்தம் இடம்பெறுகின்ற இந்த விழா இப்பிராந்திய மீனவ சமூகத்திற்கு முக்கியமாகும். 1980ஆம் ஆண்டு யுத்தத்தின் காரணமாக இந்த நடைமுறைகள் நிறுத்தப்படும் வரை வருடாந்தம் இலங்கை இந்திய பக்தர்கள் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டனர்.
நாங்கள் இந்த முறை வந்தது போல் அடுத்த முறையும் வருடம் வருடம் வருவதற்கு இலங்கை இராணுவமும் இலங்கை அரசாங்கமும் இலங்கை மக்களும் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இங்குள்ள பாதிரியார்களும் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். போன முறை நாங்கள் வந்தபோது எங்களுக்கு இங்கு உள்ள அனைத்து இப்போது உள்ள மாதிரி அனைத்து உதவிகளும் எங்களுக்கு செய்யப்படவில்லை. இப்போது உள்ள மாதிரி கடைகள் அதுவும் அதிகமாக இல்லை. அதேபோல் அடுத்த வருடம் வரும்போது இதை விட அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம், நம்புகின்றோம்.
தென்னிந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கும் இலங்கையின் வட பிரதேசமான காங்கேசன் துறைக்கும் இடையில் கச்சதீவு அமைந்துள்ளது. 1975 கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. எனினும் இந்திய பக்தர்கள் தொடர்ந்தும் இவ்வாலயத்தின் வழிபாடுகளில் கலந்து கொள்ள இலங்கை அனுமதியையும் வசதிகளையும் வழங்கியது. மேலும் அண்மை காலங்களில் எல்லை பிரச்சினைகளும் இந்திய இலங்கை மீனவர்களது பிரச்சினைகளும் இக்கடல் பரப்பில் பதற்றத்தை தோற்றுவித்திருந்தாலும் இந்திய பக்தர்களுக்கு தொடர்ந்தும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டது. இந்தியாவின் அருட்தந்தை மைக்கேல் ராஜ் அவர்களும் யாழ்ப்பாண அருட்தந்தை ஜெஸ்டின் ஞானப்பிரகாசம் அவர்களும் இந்த விழாவின் வழிபாடுகளை முன்னின்று மேற்கொண்டனர். சுமார் 285 ஏக்கர் நிலப்பரப்பினை கொண்ட குடிநீரற்ற இத்தீவில் பக்தர்களுக்கான குடிநீர் உட்பட அனைத்து வசதிகளையும் இலங்கை கடற்படையினரே வழங்கினர்.
එන 6000ක් වූ සෙනගට බැතිමතුන්ට අපි අවශ්‍ය මූලික පහසුකම්, යටිතල පහසුකම් සකස් කළා. ඒ අතර තියෙනවා ඔවුන්ට රැඳී සිටීමට කූඩාරම්, වෛද්‍ය පහසුකම් සමග අපේ ඉන්දියානු මිතුරන්ට කරන ප්‍රජා සත්කාරයක් හැටියට සහ අපේ ධීවර ප්‍රජාවට බැතිමතුන් කරන සත්කාරයක් හැටියට ඒ 6000ක් වූ පිරිසට බෝතල් කළ පානීය ජලය, උදේ ආහාරය සහ අනෙකුත් කැවිලි වර්ග සකස් කරලා දුන්නා.
sri lanka navy வந்து நல்லா எங்களுடைய பாஸ்போர்ட் ஐடென்டி கார்டெல்லாம் செக் பண்ணி உள்ளே அனுப்பிச்சாங்க. இங்கே வந்து தங்கிறதுக்கு உண்டான வசதி, நடந்து வர்றதுக்கு உண்டான வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
குடிக்க தண்ணியெல்லாம் வச்சுருக்குறாங்க. இப்போ காலையில் வந்து லஞ்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்றை இந்த வருஷம் sri lanka navy நல்லா செஞ்சுருக்கு.
நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கடல் செய்யக்கூடிய தொழில் பார்க்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட இன்றைக்கி அந்த தொழிலில் கிடைக்கக்கூடிய வருமானங்களையெல்லாம் விட்டு விட்டு இந்த அந்தோணியார் வந்து இன்னும் வரக்கூடிய காலங்களில் நிறைவாக தொழிலை கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் ஏராளமான மக்கள் தங்களுடைய போட்டுகளை எடுத்துக்கொண்டு இங்கே வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நிறையா வளங்கள் இன்னும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இரு நாடுகளுக்கும் நிறையா பரஸ்பர உடன்பாடுகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் நாங்கள் இங்கே வந்திருக்கிறாங்க.
කට්ටිය සාමකාමී ඉන්නවා ඉන්දියාවේ ලංකාවේ දෙම මේ භේදයක් නැතුව අපි ඒ අතරින් එන්න ලැබිච්ච එක ලොකු සන්තෝෂයක්. මොකද sinhala ලොකු ජනතාවගෙන් අපි වගේ හතර පහ දෙනෙක් සහභාගී වෙන්න එක.
இலங்கை இந்திய மீனவர்களுக்கு கச்சதீவு ஆலயம் மிக முக்கிய இடமாகும். இந்த இரு மீனவ சமூகங்களினதும் ஒற்றுமையின் சின்னமாகவே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. வருடத்தில் ஒரு முறையாவது புனித அந்தோணியார் திருவிழாவில் இப்பிராந்திய மீனவ சமூகம் சங்கமிக்க இதுவே உந்து சக்தியாக அமைந்துள்ளது.
அடுத்த ஒரு சிறிய இடைவேளைக்கு செல்கிறோம். தொடர்ந்தும் நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வவுனியாவின் மாங்குள பிரதேசத்தின் இளைஞர்களது விளையாட்டுத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சியை அடுத்து நாம் பிராந்திய குரலினூடாக பார்க்க இருக்கின்றோம். உலக புகழ்பெற்ற முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் இருவர் இவர்களுக்காக உதவ முன் வந்துள்ளனர். நல்லது, நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
இலங்கையின் வடபகுதி இளைஞர்களை விளையாட்டின்பால் ஊக்குவிப்பதற்காக உலக புகழ்பெற்ற இங்கிலாந்தின் இக்கிரிக்கெட் வீரர்கள் வவுனியா மாங்குளத்திற்கு அண்மையில் விஜயம் செய்தனர். யுத்தம் இடம்பெற்ற பிரதேசங்களில் விளையாட்டின் வளர்ச்சிக்காக பணியாற்றுகின்ற லோரியஸ் விளையாட்டுக் கழகத்தின் கௌரவ தூதுவர்களான சர் எம் பொத்தம் மற்றும் மைக்கேல் வோன் செயல்படுகின்றனர். லோரியஸ் விளையாட்டுக் கழகம் ஃபவுண்டேஷன் ஃபார் குட்னஸ் அமைப்புடன் இணைந்து சகல வசதிகளையும் கொண்ட விளையாட்டு அரங்கம் ஒன்றினை இந்த பிரதேசத்தில் அமைக்கின்ற நடவடிக்கைகளுக்கு நிதி உதவி அளித்தது. இளைய சமூகத்தை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கிடையில் பலமான வலையமைப்பை கட்டியெழுப்புவதே இதன் நோக்கமாகும்.
We've already had one project down in the south, which has been very, very successful. Sinagima, which is down by Galle, the project there. It really, we're trying to mirror it up here in the north and hopefully change a lot of people's lives. And that's what the Laureus Sports for Good Foundation is all about.
We believe that sport breaks down barriers that politicians will never ever achieve. That's why we're here, and that's why we have 80 odd projects now around the world. Personally, Sri Lanka, I'm very, very proud to be involved here.
ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள இத்திட்டத்தின் இன்றைய நிலை குறித்தும் அதன் வளர்ச்சி குறித்தும் நேரில் பார்வையிட்டு அறிந்து கொள்வதே இப்பயணத்தின் நோக்கமாகும். விளையாட்டு அரங்கினை நிர்மாணிப்பதற்கான 50 ஏக்கர் நிலப்பரப்பினையும் அவசியமான மனித வலுவையும் இலங்கை இராணுவம் வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
මේ වැඩ කටයුතු සියල්ලම කරන්නේ මේ අවතැන් වී අවුරුදු ගාණක් සිට නැවත පදිංචි වෙලා නැවත පදිංචි කරවූ මේ මානුකුලම ප්‍රදේශයේ සිවිල් ජනතාවගේ අනාගතය වැඩි දියුණු කරන්න. ඒකේ ප්‍රධාන අංගයක් වශයෙන් අද මේ අපි ක්‍රීඩා අංශයෙනුත් උන්නතියක් ඇති කිරීම සඳහා මේ අද මේ උත්සවය පැවැත්වුවා.
புதிய ஆடுகளத்தில் நட்புறவு விளையாட்டுப் போட்டியொன்றை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இப்பிரதேசத்தின் 4 பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களுக்கு விசேட பயிற்சியும் வழங்கப்பட்டன.
எங்கட இந்த விளையாட்டின் மூலம் எங்கட ஊக்கமானது பெரும் பங்களிப்பாக இருக்கின்றது. அதை விட எங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக வேண்டி கிரிக்கெட் வீரர்கள் கூட எங்களை வந்து ஊக்கப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதை விட இதை யுத்த சூழ்நிலையில் இப்படியான ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறேன்டா குறைவான விஷயம். முகாமிலேருந்து வந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எங்களுக்கு இப்படி ஒரு விளையாட்டை காண்றது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
நமது பிரதேசத்துக்கும் நமது பாடசாலைக்கும் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவே நாங்கள் கருதுகின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்வுக்கு இங்கே வருகை தந்திருந்த நைட் என்று கூறப்படுகின்ற சுபோதம் அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருந்தமை நமது பிள்ளைகளின் இந்த விளையாட்டை உண்மையில் ஊக்குவிக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இராது. அதே நேரம் எங்களோட பாடசாலைக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இங்கே, அதாவது பேட் பால் அதுகள் வழங்கினது வந்து உண்மையில் இந்த பிள்ளைகளுக்கு மேலும் இந்த விளையாட்டை ஒரு ஊக்குவிக்கிற நிகழ்வாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஃபவுண்டேஷன் ஃபார் குட்னஸ் அமைப்பு மற்றும் லோரியஸ் விளையாட்டுக் கழகம் கடந்த வருடம் வவுனியா இடைத்தங்கல் முகாம்களில் இருந்து மீள குடியேறிய குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களையும் இதன்போது வழங்கியமை குறிப்பிடத்தக்கதாகும்.
The handout of the gifts to the families and the mosquito nets and the cartons, again, I could see how much it meant to the people. And hopefully in a year's time, when England tour Sri Lanka once more, we'll be back to see a years down the line development. Hopefully the educational facilities will be up and running, the cricket pitch will be starting to be developed, and the rugby facilities, the swimming pool, and I really hope that this complex works for the community. I'm sure it is. They've had a pretty rough time of the last few years, and I think this is one glimmer of hope for the whole community to realise that they have a vision for the future.
யுத்தம் இடம்பெற்ற பகுதிகளை மீள கட்டியெழுப்புவதற்கு அவசியமான அடிப்படை வசதிகளே இன்றுள்ள அடிப்படை தேவையாகும். அது இப்பிரதேச மக்களை உற்சாகப்படுத்துவதற்கான ஓர் முதலீடாகும். இன்றும் இம்மக்கள் குறைந்த வசதிகளுடனேயே வாழ்கின்றனர். எனினும் மாங்குளத்தின் இன்றைய தலைமுறை எதிர்கால தேசிய விளையாட்டு நட்சத்திரங்களாக பரிணமிக்க இத்தகைய முயற்சிகள் மிக முக்கியமானது எனலாம்.
அடுத்து நாம் பார்க்க போவது அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த colombo ஆனந்தா கல்லூரியின் கலைப்பிரிவு மாணவர்கள் தாம் அங்கு பெற்ற அனுபவங்களை சித்திரங்களினூடாக பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு சித்திர கண்காட்சியாகும்.
யாழ்ப்பாணத்திற்கு தாம் அண்மையில் மேற்கொண்ட பயணத்தின் அனுபவங்களை இந்த சித்திர கண்காட்சியின் வாயிலாக colombo ஆனந்தா கல்லூரியின் உயர்தர மாணவர்கள் பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றனர். விவரணம் என அழைக்கப்படும் இக்கல்லூரியின் வருடாந்த சித்திர கண்காட்சி கிரிவெதுனு யாழ்ப்பாணம் என்ற கருப்பொருளில் இம்முறை இடம்பெற்றது. கண்காட்சியில் 130 சித்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. வாழ்வில் முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த இம்மாணவர்கள் யாழ்குடாவில் வாழ்கின்ற மக்களது கலாச்சாரம் மற்றும் ஏனைய நடைமுறைகளை மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார்கள் என்பதை இந்த சித்திரங்கள் பிரதிபலிக்கின்றன.
ඉතින් අපි යාපනයේ ගිහිල්ලා එහෙ වෙළඳපොළවල් සෑම තැනම වගේ ගියා. එහෙදි දැකපු දර්ශන තමයි මේ ඉදිරිපත් කරලා තියෙන්නේ. මේකෙන් තියෙන්නේ වෙළඳපොළක දර්ශනයක්. මේ කාන්තාව හිටන් තමන්ගේ එදිනෙදා අවශ්‍ය කරන බඩු ගන්න වෙළඳපොළට ඉස්සර යන්න බැරි වුණා. ඒ යුදමය වාතාවරණය හින්දා අද දැන් මේ හොඳට නිදහසේ තමන්ගේ මේක ඇවිල්ලා බඩු ගන්න ප්‍රමාණය පෙන්නනවා.
ஆனந்தா கல்லூரி மாணவர்கள் யாழ்ப்பாணத்தில் பெற்ற அனுபவங்களை ஏனைய பாடசாலை மாணவர்களும் புரிந்து கொள்ள இக்கண்காட்சி வாய்ப்பளித்துள்ளது.
කිරිවැදුණු யாழ்ப்பாணம் සිත්තම් ප්‍රදර්ශනය හරහා අපි ජනතාවට දෙන්න උත්සාහ කරන්නේ සාමය උදා වුණායින් පස්සේ දැන් රටේ පවතින සංවර්ධනය වගේම සමගිය ඉස්සර තිබුණු එම භයංකර ගතිය දැන් නැහැ. ඒ නිසා ඕනෑම කෙනෙක්ට නිදහසේ පාරේ බැහැලා යන්න පුළුවන්. එය තමයි මූලිකවම අපි මෙම සිතුවම් ප්‍රදර්ශනය හරහා කියපාන්නේ.
கலையை ஊடகமாக பயன்படுத்தி இனங்களுக்கிடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்தியுள்ள இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள ஆனந்தா கல்லூரியின் கலைப்பிரிவு மாணவர்களை வழிகாட்டியதில் இக்கல்லூரியின் கலைத்துறை ஆசிரியை முக்கிய பங்கு வகிக்கின்றார்.
මුලදී ඒගොල්ලන්ගේ යුද්ධය පවතින කාලෙදී යම්කිසි අර පොඩි ඈත් වීමක් තිබුණා අනිත් ජාතීන් එක්ක. ඇත්තටම ඒ යාපනයේ ගිය ගමනේදී අපි අර ඒගොල්ලෝ අපිට සලකපු හැටි, ඊළඟට අපි ඒගොල්ලොත් එක්ක එකතු වෙලා හිටපු හැටි, ඒ වගේ වෙනකොට ඇත්තට මේගොල්ලන්ට හොඳ ජාතික සමගියක් පිළිබඳව, ඒ කියන්නේ අපි ජාතීන් අතර තියෙන අර දුරස් බව සෑහෙන්න, ඒක දුරස් බවක් ඇත්තටම නැති වෙලාම ගියා. ඒගොල්ලන් දැන් ඇත්තටම පුදුම විදිහට ඒ පාසල් වලට උදව් කරන්න යන්න, ඊළඟට සංස්කෘතිමය හුවමාරු වැඩසටහන් කරන්නට තරම් ඒගොල්ලන්ගේ අර ආකල්පමය විශාල වෙනසක් ඇති වුණා ඒ අපි ගිය ගමන නිසා. දැන් චිත්‍ර අඳිනකොට ඒක තවත් වැඩි වුණා කියලායි මම හිතන්නේ.
புதிய கலாச்சாரங்களை உள்வாங்கவும் அவற்றினை புரிந்து கொள்ளவும் தாம் பெறும் அனுபவங்களும் தொடர்புகளும் முக்கியமானது. ஆனந்தா கல்லூரி மாணவர்களின் யாழ்ப்பாண பயணம் இதற்கு சிறந்த முன்னுதாரணமாகும். இவ்வாறான முயற்சிகள் இலங்கையின் வடக்கிலும் தெற்கிலும் வாழ்கின்ற மக்களிடையே சமூக கலாச்சார புரிந்துணர்வை வளர்ப்பதற்கு காரணியாக அமையும்.
அபிவிருத்தியின் தேடல் பற்றிய உங்களது விமர்சனங்களையும் கருத்துக்களையும் எமக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: தயாரிப்பாளர், அபிவிருத்தியின் தேடல், யங் ஏசியா தொலைக்காட்சி நிறுவனம், பெலவத்தை, பத்தரமுல்லை. மின்னஞ்சல் முகவரி programs@youngasia.tv. நல்லது, இத்துடன் எமது நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.